மாடி ரூஃப் டேமேஜ் ஆகவே ஆகாது, அதுக்கு நான் கேரண்டி. மாடி வீணா போயிடும்னு சொல்ற உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்காக இந்த பதிவு. மாடியில நான் வந்து செடி வச்சிருக்கேன், செடிக்கு நான் டெய்லியும் தண்ணி ஊற்றுவேன்ல, அந்த தண்ணி மாடியில படுதுல, அதனால மாடி ரூஃப் டேமேஜ் ஆகும்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக அதனால மாடி ரூஃப் டேமேஜ் ஆகாது. மாடி ரூஃப் ஏன் அதனால டேமேஜ் ஆகாது, மாடி ரூஃப் எதனால டேமேஜ் ஆகும்னு ரெண்டு காரணத்தை நான் சொல்றேன். இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காம மாடியில தோட்டம் போட மாட்டேன்னு அடம் பிடிக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. நார்மலா மழை பெய்யறப்ப என்ன ஆகுது, மழை தண்ணி படுது, ஃப்ளோ ஆகுது, ட்ரைன் அவுட் வழியா தண்ணி எல்லாம் வெளியே போயிடுது. கொஞ்ச நேரத்துலயே மழை நின்னோன்னா காற்று அடிச்சு வெயில் அடிச்சு மாடி ட்ரை ஆகுது. இதே மாதிரி தான் நீங்க மாடியில செடி வளர்த்தாலும் நீங்க தண்ணி ஊத்துறீங்க, அந்த தண்ணி வந்து எக்ஸ்ட்ரா இருக்க தண்ணி கீழே விழுகுது, தொட்டிக்கு உள்ள இருக்க தண்ணி கூட அடியில் இருக்க ஹோல்ஸ் வழியா வெளியே வருது, அதுவும் மாடியில தான் விழுகுது. ஆனா அந்த தண்ணி அடுத்த செகண்டே வந்து வெயில் அடிச்சோ காத்தடிச்சோ காயணும். அப்படி வெயில் காத்து போக முடியாத அளவுக்கு தொட்டியை இங்க நீங்க பாக்குற மாதிரி கீழே தரையில வச்சிருந்தீங்கன்னா தான் கண்டிப்பா மாடி ரூஃப் டேமேஜ் ஆகும். ஆனா இதை பார்த்து நீங்க பயப்படவே வேணாம். ஏன்னா உங்களுக்கு இது போல ட்ரெயின் மேட் ஆகட்டும் ஸ்டாண்ட் ஆகட்டும் அவைலபிளா இருக்கு கங்கா ஆர்கானிக் ஃபார்ம்ஸ்ல. இது போல ட்ரெயின் மேட்டு ஸ்டாண்டு வைக்கிறப்ப என்ன ஆகும்னா, நான் ஃபர்ஸ்ட் சொன்னேன் இல்லைங்களா, மழை பெய்யறப்ப எப்படி தண்ணி வந்து விழுந்தாலும் நின்னோட காத்து வெயில் பட்டு உடனே ஆவி ஆகுது இல்லைங்களா, அதே மாதிரி இது போல ட்ரெயின் மேட்டு ஸ்டாண்டு வைக்கிறோம்னா அதுல நம்ம தொட்டி வைக்கிறப்ப நம்ம என்னதான் தண்ணி ஊற்றினாலும் கீழே விழுகும், உடனே வெயில் அடிச்சோ காத்தடிச்சோ அது கீழே காஞ்சிரும். மாடி எப்பயுமே ட்ரையா இருக்கும். அப்படி ட்ரையா இருந்தா மாடி ரூஃப் டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.